மதுரை மத்திய தொகுதி சட்டமன்ற உறுப்பினர், தற்போது இருக்கக்கூடிய நிதியமைச்சர் தோழர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனுடைய தொகுதி மேலவாசல் பகுதி. இது முழுக்க முழுக்க தலித் மக்கள் குடியிருக்கக்கூடிய பகுதி. வணக்கம், என் பேர் வந்து சிதம்பரம். தமிழ் புலிகள் கட்சியில் மக்கள் பணி செஞ்சுட்டு வருகிறேன். தொடர்ச்சியாக மதுரை மாநகராட்சி எழுபத்தெட்டாவது வார்டுக்குட்பட்ட மேலவாசல் பகுதியில் குடிநீர் மற்றும் அடிப்படை தேவைகள் குறித்து பலமுறை மதுரை மாநகராட்சி ஆணையாளருக்கும் மரியாதைக்குரிய பண்பாளர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்களுக்கும் புகார் மனுக்களை கொடுத்து வருகிறோம். இதுபோக மதுரை மா பாராளுமன்ற உறுப்பினர் தோழர் சு வெங்கடேசன் அவர்களுக்கும் மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் தொடர்ச்சியாக புகார் மனுக்களை அளித்து வருகிறோம். அவர்களின் கவனத்திற்கு கொண்டு செல்லுகிற வகையில் ஒரு வீடியோ பதிவு முதற்கொண்டு நாங்கள் அனுப்பிட்டு வர்றோம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் வார்டு வந்து எழுபத்தெட்டாவது வார்டு மதுரை மாநகராட்சி ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழே கட்டி கொண்டு வருகிற பெரியார் பேருந்து நிலையத்தின் அருகில் இருக்கக்கூடிய பகுதி. இது வந்து யாருடைய தொகுதின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கு ஒன்றிய அரசை கேள்வி எழுப்புகிற நிதியமைச்சர் தோழர் பண்பாளர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவருடைய தொகுதி. இந்த தொகுதியில் எங்களுடைய, அதாவது எழுபத்தெட்டாவது வார்டில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க தலித் மக்களும் இஸ்லாமியரும் பழங்குடியினரும் அதிகமாக இருக்கக்கூடிய வார்டு எங்கள் வார்டு தான். அந்த வார்டில் நாங்கள் போட்ட ஓட்டு அவரை ஜெயிக்க வைக்கிறதுக்காக தோழமை இயக்கங்களாக இருக்கக்கூடிய தமிழ் புலிகள் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, ஆதித்தமிழர் கட்சி, ஆதித்தமிழர் பேரவை உள்ளிட்ட கட்சிகள் வந்து அவருக்கு நிறையா ஓட்டு வாங்கி கொடுக்கறதுக்காக மக்களுக்காக பணி செஞ்சு நிறையா வேலை செஞ்சு கொடுத்துருக்கோம். அவர் அந்த நன்றி உணர்வோடு உணர்ந்து எங்கள் பகுதி மக்களுக்கு அடிப்படை வசதிகளை செய்து கொடுப்பதற்கு, மேம்படுத்துவதற்கு அவர் நிறைய முயற்சிகளையும் திட்டங்களையும் செயல்படுத்தி வருகிறார். ஆனால் அந்த திட்டங்களை முறைப்படுத்த வேண்டிய மாநகராட்சி நிர்வாகம் பார்த்தீங்கன்னா எங்கள் பகுதிக்குட்பட்ட எழுபத்தெட்டாவது வார்டுக்குட்பட்ட மேலவாசல் பகுதி, ஈராநகர் பகுதியை மட்டும் டைவெர்ட் பண்ணிடுறாங்க. மற்ற வார்டில் வர்ற மாநகராட்சி கமிஷனர் வாட்ஸ்அப் குழுவில் போகிற கம்ப்ளைண்ட் புகாரை பூரா உடனடியாக சரி செஞ்சு தந்துடுவாங்க. ஆனால் நாங்கள் தொடர்ச்சியாக மாநகராட்சி ஆணையாளர்கிட்ட நேரடியாகவும் புகார் மனு கொடுத்துருக்கோம். கமிஷனர் வாட்ஸ்அப் குழுவிலையும் அடிக்கடி தொடர்ச்சியாக மனு கொடுத்துட்டு வரோம். இது போக ஹவுசிங் போர்டு நிர்வாகமும் மாநகராட்சி நிர்வாகமும் மாறி மாறி எங்களுக்கு இது பொறுப்பு இல்லை, எங்களுக்கு இது பொறுப்பு இல்லைன்னு சொல்லி தப்பிக்கிறாங்க. மாநகராட்சிக்கு முறையாக எங்கள் மக்கள் வரி செலுத்துகிறாங்க. மாநகராட்சி குடிசை மாற்று வாரியத்துக்கும் முறையாக வரி செலுத்துகிறாங்க. இன்றைக்கி வரைய எங்களுடைய கட்டிடங்களை பராமரிக்காமல் கட்டிடம் வந்து கீழே தண்ணியில் ஊறிட்டு கிடக்கு.
இந்த ஊறிட்டு கிடக்கிற கட்டடம் வந்து என்னைக்கா இருந்தாலும் இடிஞ்சு விழுந்து எங்கள் பகுதி மக்களுக்கு ஏற்படக்கூடிய பேர் ஆபத்தை உணர்ந்து எங்களை போன்ற தலித் தலித் மக்களுக்காக போராடுகின்ற எங்களை போன்ற தோழர்கள் எல்லாம் ஒருங்கிணைந்து ஒரு போராட்டத்தை அறிவித்தோம். அந்த போராட்டத்தை கண்கூட பார்த்தாங்க. அந்த போராட்டத்திற்கு முன்னாடி எங்கிட்ட அவங்க உட்காந்து எல்லாரும் பேச்சுவார்த்தை நடத்தி எங்களுக்கு அதை செஞ்சு தரேன் இதை செஞ்சு தரேன்னு சொன்னாங்க. ஆனாலும் முழுமையாக என்ன எதையும் செஞ்சு தரல. இது எங்களுக்கு வந்து தேசிய தாழ்த்தப்பட்ட ஒரு ஆணையம் இருக்குது. அந்த ஆணையத்திட்ட நாங்கள் போல. எங்கள் பகுதி மக்களுடைய ஓட்டை வாங்கினால அவர் நன்றியோடு செஞ்சு தரக்கூடிய எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் நிதியமைச்சர் தோழர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனுக்கு இந்த வீடியோ பதிவு போய் சேரணும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். எங்களுடைய பகுதி மக்களுக்காக அக்கறை செலுத்துகிற தோழர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்களுக்கு இந்த முழு காணொலி போய் சேர என்கிற எண்ணம் மட்டும்தான் எங்களுக்கு இருக்குது. அவரை வந்து நாங்கள் குறை சொல்லியோ அல்லது அவர் மீது புகார் சொல்லியோலாம் இந்த பதிவை நாங்கள் போடலை. எங்கள் பகுதி மக்களுடைய அவல நிலையை மதுரை மாநகராட்சி நிர்வாகம் எந்த அளவில் அலட்சியத்தோடு கடைபிடிக்கிறது என்பதை சுட்டி காட்டுவதற்காக மட்டும்தான் இந்த முழு காணொலியை மக்கள் மத்தியில் காட்ட வேண்டும் அல்லது அதிகாரிகளுக்கு சுட்டி காட்ட வேண்டும். அரசியல் கட்சியினர்கள் பார்த்து எங்கள் பகுதி மக்களுடைய வாழ்நிலைகளை உணர வேண்டும் என்பதற்காக இந்த பதிவை நாங்கள் வெளியிடுறோம். மற்றபடி அமைச்சருக்கும் எங்களுக்கும் எந்தவித காழ்ப்புணர்வும் கிடையாது. இது போக நாங்கள் தொடர்ச்சி அவர்கிட்ட நிறைய மனு கொடுத்துருக்கோம், அவர்கிட்ட நேரடியாக பேசியிருக்கோம். அவரை சுற்றியுள்ளவங்க எங்களை நேரடியாக பேச விட மாட்டாங்க. எங்கள் பகுதிக்குள்ளே ஒரு நாலஞ்சு முறை வந்திருக்காரு. வரும்போதெல்லாம் அவர்கிட்ட நாங்கள் நிறைய புகார் சொல்லியிருக்கோம். அவர் அதை உடனே சரி செஞ்சு தருவோம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அவரை சுற்றி இருக்கிறவங்க திமுக நபர்கள் வந்து எங்களை அவர் பக்கத்தில் வரவிட மாட்டாங்க. ஓட்டு கேட்கும்போது அவரை நாங்கள் நேரடியாக கூட்டிகிட்டு போயிருக்கோம். எங்கள் பகுதி மக்கள்கிட்ட சாதி ஏற்றத்தாழ்வு என்ன சிறிதளவும் இல்லாமல் முதியோர்கள்ட்ட கட்டி தழுவி பேசுவார், இளைஞர்கள்ட்ட நல்லா பேசுவார், அவராக போய் பேசுவார். அவராக சின்ன பிள்ளைகளுக்கு பூரா சாக்லேட் வச்சு கொண்டு வருவாருங்க. எந்த இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் பணப்பட்டுவாடை நடந்துச்சுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இவர் அப்படி எதுவுமே செய்யலை. ரெண்டு முறை நின்றார், ரெண்டு முறை எதுவும் செய்யலை. சாதாரணமாக பழகக்கூடிய நபர். ஆனால் அவர் வந்து இன்னைக்கு நிதியமைச்சர் இருக்கனால நிறைய அவருக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்குது. ஆனால் அவருடைய அந்த அவர் அவருடைய பணிச்சுமை அதிகமாக இருந்தாலும் மாநகராட்சி நிர்வாகத்துக்கு நாங்கள் அடிக்கடி சுட்டி காட்டுறோம், அவர் எதுவும் செய்ய மாட்டாங்க மாநகராட்சி நிர்வாகம். எனவே இந்த முழு காணொலியை அதிகாரிகள் மற்றும் அரசியல் கட்சியினர், மேலவாசல் பகுதி மக்கள் அனைவரும் இந்த வீடியோ பதிவை முழுமையாக பார்த்து நமது பகுதி மக்களின் கோரிக்கையை அரசு நிர்வாகம் முறைப்படுத்தி முழுமையான சுகாதார சீர்கேடு இல்லாமல் முழுமையான பணிகளை முறைப்படுத்தி தொடர்ச்சியாக பணி செய்து மற்ற வார்டுகளை எப்படி மதுரை மாநகராட்சி நிர்வாகத்தை நிர்வாகம் கவனத்தில் எடுத்துக்கொண்டு பணி செய்கிறதோ அதே போல எழுபத்தெட்டாவது வார்டுக்குட்பட்ட மதுரை மாநகராட்சி மேலவாசல் மற்றும் ஈராநகர் பகுதியையும் அடிப்படை வசதிகளை செய்து கொடுக்கிறதுக்கு மாநகராட்சி நிர்வாகம் கவனத்தில் எடுத்துக்கணும்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறேன். மதுரை மாநகராட்சி நிர்வாகத்தினுடைய அலட்சியத்தால் இந்த பகுதி மக்களுடைய அடிப்படை தேவைகளை பலமுறை மனுக்கள் கொடுத்தும் பலமுறை மக்களை திரட்டி மறியல் மற்றும் போராட்டங்களை முன்னெடுத்தும் இன்று வரை மதுரை மாநகராட்சி நிர்வாகம் இந்த பகுதியை ஒரு அலட்சியமாகவே பார்க்கிறது. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் பூராமே முழுக்க முழுக்க தூய்மை பணியாளர்கள் தான். அந்த மக்களை வந்து மேலும் மேலும் நசுக்கும் விதமாக எழுபத்தெட்டாவது வார்டுக்குட்பட்ட மாநகராட்சி அதிகாரிகள் வந்து நாங்கள் முறையான மனுக்கள் கொடுத்தாலோ அல்லது முறையான புகார்களை வந்து மதுரை மாநகராட்சி கமிஷனர் வாட்ஸ்அப் குழுக்கு அனுப்புனாலோ எங்களுடைய புகார் மனுக்களை நிராகரிக்கிறாங்களே தவிர அதை எதையுமே அவங்க வந்து முழுமையாக செயல்படுத்தி இந்த மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செஞ்சு கொடுக்க மறுக்கிறாங்க. இப்போ நாங்கள் போய் எங்கள் தொகுதி எம்எல்ஏ இப்போ நிதியமைச்சராக இருக்கக்கூடிய பண்பாளர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்களுக்கு பதிவு தபால்லையும் அவருடைய அலுவலகத்திலையும் நேரடியாக போய் தமிழ் புலிகள் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, ஆதித்தமிழர் பேரவை, ஆதித்தமிழர் கட்சி, இன்னும் பிற தலித் இயக்கங்கள், இங்கே இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் எல்லாருமே ஒற்றுமையாக சேர்ந்து ஒரு மறியல் போராட்டத்தை அறிவித்தோம். அந்த போராட்டத்தின் போது எங்களுடைய கோரிக்கையை ஏற்று உடனடியாக இந்த அடிப்படை வசதிகளையும் மற்ற ரோடு மற்றும் பாதாள சாக்கடை, மாநகராட்சி காலனி கட்டிடத்தையும், குடிசை மாற்று வாரியம் கட்டிடத்தையும், தமிழ்நாடு வீட்டு வசதி வாரிய குடியிருப்பு ஹவுசிங் போர்டு காலனியும் முறையாக பராமரித்து தரோம்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்தாங்க. ஆனால் அதிகாரிகளுடைய உத்தரவு எல்லாமே வாக்குறுதியாக மட்டும்தான் இருக்குது, எதுவுமே செயல்பாடுக்கு வரல. இந்த செயல்பாடுக்கு வராதனால தான் எங்களுடைய போராட்டங்கள் தீவிரமடையுது. இது போன்ற சமூக ஊடகங்களில் எங்களுடைய அவல நிலையை தெரியப்படுத்துகிறோம். எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் தோழர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் வந்து இந்த தொகுதியில் இரண்டாவது முறையாக ஜெயிச்சிருக்காரு. இவர் அதிகமாக ஜெயிச்சும் இந்த பகுதி மக்களுக்கு ஏதாவது ஒன்று செய்யணும், இவங்களுடைய வாக்கு வங்கினால நம்ம ஜெயிச்சோம் அப்படின்னு சொல்லி ஒரு நன்றி உணர்வோட தோழமை அன்போட இந்த பகுதி மக்கள்கிட்ட மிக எளிதாக பழகி எளிதாக ஓட்டு கேட்டவர். இந்த தொகுதியில் மட்டும்தான் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையுமே பணப்பட்டுவாடா பணப்பட்டுவாடா நடந்துச்சு. இவர் நின்ற ரெண்டு ரெண்டு முறையுமே பணப்பட்டுவாடா இல்லாம உண்மையான மக்கள் இவருடைய செயலை நம்பி இவருடைய பேச்சு இவருடைய நடவடிக்கைகளை பார்த்து இந்த மக்கள் தானா அவருக்கு ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தனால அந்த நன்றியுணர்வோட அவர் இந்த பகுதி மக்களுக்கு எது நன்மையை செய்ய நினைச்சாலும் கூட இங்க தெற்கு மண்டலத்தினுடைய மாநகராட்சி நிர்வாகம் எழுபத்தெட்டாவது வார்டுக்குட்பட்ட மற்ற பகுதிகளை சுத்தமாக வச்சுக்குவாங்க. மற்ற பகுதிகளில் வந்து ஆட்கள் அதிகமாக போட்டு தூய்மை பணியிலிருந்து மற்ற அடிப்படை தேவைகள் எல்லாத்தையுமே பூர்த்தி செய்வாங்க. ஆனால் Melavasal மற்றும் மீராநகர் பகுதியை மட்டும் ஒரு தீண்டாமையாவே அல்லது தீண்டாமையாவே அல்லது அலட்சியமாவே பார்ப்பாங்க. அந்த அலட்சியத்துடைய நிர்வாக சீர்குலைவு தான் இந்த பகுதியை வந்து இப்படியே வச்சிருக்கு. ஊரும் சேரியும் இருக்கிற மாதிரி இந்த சேரியினுடைய நிலை எப்படி இருக்கணுமோ அதே மாதிரியே தான் வச்சிருக்கணுன்ற எண்ணம் வந்து இங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு இருக்கு. ஹவுசிங் போர்டு நிர்வாகத்துக்கு உட்பட்ட இந்த பில்டிங் ஹெச் பிளாக் ஹெச் பிளாக்கு கடைசி இந்த டிரைனேஜ் தண்ணி நின்றா தண்ணி நின்று இப்படி தான் அந்த கட்டடம் ஊறிட்டு இருக்கும். இது போக மதுரை மாநகராட்சி நிர்வாகமோ மதுரை மாவட்ட ஆட்சி நிர்வாகமோ இந்த பகுதியை மட்டும் புறக்கணிப்பதற்கான காரணம் என்னன்னு எங்களுக்கு இப்போ வரையும் தெரியல. ஒருவேளை இங்கே இருக்கிறவங்க பூரா முழுக்க முழுக்க துப்புரவு பணியாளர் தான், அதனால அவங்க அந்த பகுதியை சுத்தமாக வச்சுக்குவாங்கன்ற மெத்தனமாக என்னன்னு தெரியல. இது இந்த குடியிருப்பு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இந்த கட்டடத்தை கொடுத்து மொத்தமே ஒரு எட்டு வருஷமோ ஏழு வருஷமோ தான் இருக்கும். அதுக்குள்ளே இந்த டிரைனேஜ் தண்ணி கீழே இறங்கி வெளியே போகாத அளவுக்கு இப்படி கட்டடம் வந்து ஊறிட்டு கிடக்கு. இந்த கட்டடம் என்னைக்கா இருந்தாலும் எந்த நிலையிலையா இருந்தாலும் உடனடியாக இடிஞ்சு விழுந்து இந்த மாதிரி இந்த பக்கம் திடீர்னு விழுகு இந்த வீட்டு இந்த பில்டிங் எல்லாமே. இது மொத்தம் அறுபத்தி நாலு பேர் குடியிருக்கிற வீடு இந்த பிளாக்கு, ஹெச் பிளாக்கு. இந்த கட்டடம் வந்து இப்போ எப்படி நிற்கிதுன்னு கேட்டிங்கன்னா, பிறந்த நாள் கேக்கில் மெழுகுவர்த்தியை ஊந்தி வச்சிருப்பாங்களே அந்த மாதிரி கட்டடம் இருக்குதுல. இந்த இந்த குப்பை கூடங்களுக்கு நடுவில் கட்டடம் ஊறிட்டு எந்த எந்த நேரத்திலுமே இந்த கட்டடம் இடிஞ்சு விழுகும் அப்படின்றதுக்கு உத்தரவாதமாக சொல்லக்கூடிய அளவில் இந்த இடம் இருக்கு. குப்பையில் வந்து மாநகராட்சி நிர்வாகத்துக்கு நாங்கள் ப பல முறை புகார் கொடுத்துருக்கோம். இங்கே இருக்கக்கூடிய தலித் இயக்கங்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு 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 சேர போராட்டத்தை முன்னெடுத்திருக்கோம். இந்தா இந்த தண்ணி வந்து முறையாக பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாமே அந்த பக்கம் தான் முறையாக வரி கட்டுறாங்க. மாநகராட்சிக்கு வரி கட்டி இவங்க எல்லாமே அந்த பாதாள சாக்கடை இணைப்போடு நிற்கணும். இவங்க முறையாக வரி கட்டாமல் இந்த பக்கம் ஓப்பன் லைனை விடுறதுனால இவங்க யூஸ் பண்ணுற தண்ணி எல்லாமே இந்த பில்டிங்கில் விழுகுது. இந்த குப்பை அள்ள வேண்டிய பொறுப்பு மாநகராட்சி நிர்வாகத்துக்கு. இதை நாங்கள் மனு கொடுத்தோம்னா ஒரு ஒரு வாரத்துக்கு வந்து பார்ப்பாங்க, அதுக்கப்புறம் எப்படியோ போட்டுருவாங்க. இங்கேருந்து வாடகை வாங்குற வீட்டு இந்த இந்த வீட்டுக்கு வாடகை வாங்குறவங்க முறையாக பராமரிப்புனால இந்த கொட்டடம் பூரா அப்படி கிடக்கு. இந்த பாருங்க, இந்த குப்பைகள் பூராமே இந்த மக்கள் தான் போடுறாங்கன்னு சொல்லி மாநகராட்சியினுடைய குற்றச்சாட்டு. ஆனால் இந்த ஓப்பன் இந்த மாதிரி ஓப்பனாக பைப் இருக்கிறத மாநகராட்சி நிர்வாகி வருவாங்க, அதிகாரி வருவாங்க, ஆனால் இதை கண்டுக்க மாட்டாங்க. இதுக்கு அவங்க முறையாக கட்டணம் போடணும், வசூல் அதை அபராதம் போடணும், மாநகராட்சிக்கு வரி கட்டுறாங்களா எல்லாம் முறையாக பரிசோதிக்கணும். அதெல்லாம் செய்ய மாட்டாங்க. உங்கள் மக்கள் தான் குப்பையை போடுறாங்க, உங்கள் மக்கள் தான் குப்பையை போடுறாங்கன்னு சொல்கிறாங்க. மாநகராட்சி நிர்வாகம் வந்து முறையாக எங்களுக்கு வந்து ஒரு குப்பை டப்பா வச்சது கிடையாது. இந்த அறுபத்தி நாலு வீட்டு குடியிருப்புக்கு முன்னாடி ஒரு குப்பை டப்பாவோ அல்லது குப்பை தொட்டியோ எதுவுமே வச்சது கிடையாது. மற்ற எஸ்எஸ் காலனி மற்ற ஏரியாலலாம் பார்த்தீங்கன்னா மாநகராட்சி ஊழியர்கள் போய் அந்த வீடு வீடாக போய் குப்பையை கேட்டு வாங்குவாங்க. ஆனால் இந்த பகுதியில் மட்டும் குப்பையில் இல்லை, மாநகராட்சியில இருந்து யாரும் வேலைக்கே வர்றதில்லை. அப்படியே வந்தாலும் ஆயிரத்தி இரநூறு வீடு குடியிருப்புகளுக்கு மொத்த மாநகராட்சி ஊழியர்களே மொத்தம் ரெண்டே ரெண்டு பேர் தான் அந்த கூட்டுவாங்க. ஒருத்தர் அள்ளுவார், ஒருத்தர் கூட்டுவார். இப்படி இருந்தால் ஆயிரத்தி இரநூறு வீட்டு குப்பை எப்படி வெளியே போகும்? இது மாநகராட்சி நிர்வாகத்தின் அலட்சியமா இல்லையா? இதை நாங்கள் சொன்னோம்னா அதிகாரிகள் பூரா நீங்க தான் குப்பையை போடுறீங்க. குப்பை போடாம மக்கள் எப்படி இருக்க முடியும்?
தினந்தோறும் குப்பை அள்ளிட்டு தான் இருக்காங்க. மாநகராட்சியில் நூறு வார்டுலையுமே மாநகராட்சி தன்னுடைய பணியை தீவிரமாக செய்து ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழே வேலை பார்க்கறதுக்கு மதுரை மாநகராட்சி நிர்வாகம் நல்லா வேலை பார்க்குது. ஆனால் எழுபத்தெட்டாவது வார்டுக்கு உட்பட்ட Melavasal பகுதியில் மட்டும் எந்த வேலையுமே செய்யறது கிடையாது. இது வந்து மாநகராட்சி நிர்வாகத்தினுடைய அலட்சியமாக தான் நாங்கள் முழுக்க முழுக்க சொல்லுவோம். இந்த கட்டணம் ஊறிட்டு தான் இருக்கு. இப்பயும் பார்த்தீங்கன்னா இது பூராமே கீவிடு. இந்த வீட்டில் நைட் ஆனால் கொசு தொல்லை அதிகமாயிரும், கொசு தொல்லை அதிகமாகும். பாருங்க, இந்த வீட்டு கதவு ஜன்னலையும் பாருங்க, அந்த வீட்டு ஜன்னலை பாருங்க. இந்த இந்த பாதிப்புனாலே எப்படி அடைபட்டு கிடக்காங்க பாருங்க. இந்த ஜன்னலையே மூடிட்டாங்க சிமெண்ட் வச்சு, ஜன்னலையே மூடிட்டாங்க சிமெண்ட் வச்சு. இந்த கீழே ரெண்டு ஜன்னலை அடைச்சிட்டாங்க. இதெல்லாம் யாருடைய அவல நிலை? இதெல்லாம் ஒரு குற்றச்சாட்டு இல்லையா? இவங்க ஒரு ஒழுங்கா பராமரிச்சிருந்தாங்கன்னா இவங்க காற்றோட்டமா இந்த கதவை திறந்திருக்க முடியும். இவங்க இந்த மாதிரி நிறைய புகார் கொடுத்து புகார் கொடுத்து மாநகராட்சி நிர்வாகத்துக்கு கொடுத்து கொடுத்து அலட்சியமாகிட்டு தான் அதனால அவங்க ஒரு வழி ஏற்படுத்திக்கிட்டாங்க. அடைபட்டாது கிடப்புன்னு சொல்லிட்டு சிமெண்ட் வச்சு மொத்தமா காற்று வெளியே இல்லாம நம்ம இருந்துக்கோன்னு சொல்லி இதுக்கு முடிவு எடுத்துட்டாங்க. இந்த கட்டடம் என்னைக்கு இருந்தாலும் உருகும். இது மாநகராட்சி நிர்வாகத்துக்கு மத்திய தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் இப்ப இருக்கிற நிதியமைச்சருமான பி டி ஆர் பழனிவேல் தியாகராஜனுக்கும் பாராளுமன்ற உறுப்பினர் தோழர் வெங்கடேசன் அவர்களுக்கும் இது கவனத்தில் எடுத்துக்கிறதுக்காண்டி அந்த வீடியோ நாங்கள் கொடுக்குறோம்.
நாங்க மக்கள் தானே, நாங்களும் ஜனங்கள் தானே. ஏன் நாங்க எங்களுக்கு செய்யக்கூடாது? எங்களுக்கு செய்யக்கூடாதுன்னு ஏதாவது கட்டாயம் இருக்கா? நாங்க இந்த சகதியிலே சாக்கடையிலே வாழணும்னு இது இருக்கா? எங்க உரிமையை நாங்க செஞ்சிருக்கோம். நீங்க செய்ய வேண்டியதை கவர்மெண்ட் பார்த்து கண்டிப்பா செஞ்சுதான் ஆகணும்.
பேர் லாரன்ஸு, விடுதலை சிறுத்தை கட்சியுடைய மத்திய தொகுதி செயலாளர்.
சத்தமா பேச.
தொடர்ச்சியாக வந்து ஒரு முப்பது ஆண்டு காலமாகவே Melavasal பகுதியில் தலித் மக்களும் இஸ்லாமியர் மக்களும் நிறைந்த பகுதியில் தொடர்ச்சியாகவே வந்து எந்த அரசு வந்தாலும் ஒரு மெத்தன போக்காகவே எதையும் சரி செய்வதில்லை. இப்போ ரோடு போட்டு ஒரு ஒரு வருஷத்துக்குள்ளே இருக்கும்போதே அந்த ரோடுகள்லாம் தோண்டி பழையபடி சாக்கடைன்ற பேரில் பைப்புகளை பதிக்கிறேன்னு சொல்லி பூரா தோண்டி போட்டு அது நல்ல தண்ணியோடு கலந்து அந்த சாக்கடை தண்ணியோட நல்ல தண்ணி சப்ளை ஆகி வருது. அது ஒரு புறம். ரெண்டாவது, சாக்கடைன்ற பேரில் தோண்டிட்டு அந்த சாக்கடை பழைய பைப்புகளை பூரா உடைச்சதுக்கு பிற்பாடு அந்த பைப்பு தண்ணி சப்ளை ஆகாமல் மேலே சர்க்குலேஷன் ஆகி ரோடுகளில் பரவுது. இதில் வந்து ஒரு ஏழாயிரத்தி ஐநூறு தலைக்கட்டு தலித் மக்களும் ஒரு ஆயிரம் குடும்பம் இஸ்லாமியர்கள் இருக்க பகுதியில் இவ்வளவு ஒரு அவலநிலை ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இன்றைக்கு மத்திய தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் மதிப்பிற்குரிய நிதி அமைச்சர் பி டி ஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் அவர் கவனத்துக்கு எடுத்து செல்வதற்காக இந்த இதை நாங்கள் பதிவு செய்கிறோம்.
நிதியமைச்சர்
அவர் பகுதி பக்கத்தில் இருக்கக்கூடிய எழுபத்தெட்டாவது வார்டு உள்பட்ட பகுதிகளில் இந்த ஒரு அவலநிலை.
சொந்த தொகுதி
அதில் ஒரு பகுதி வெறும் ஐநூறு வாக்குகள் குறைவு உள்ள வாக்குகள் இருக்கிற பகுதி சுத்தமாக இருக்கிறது, சுகாதாரமாக இருக்கிறது, அவர்களுக்கு தண்ணி எந்த நேரம் சப்ளை ஆகி கொண்டிருக்கிறது. அதே மாதிரி அவர்களுக்கு மதுரை மாநகராட்சியில் இருந்து ஆறு ஒர்க்கரைகளை போட்டு வீடுதோறும் குப்பைகளை வாங்கி அங்கே டேனேஜ் எது அடைச்சாலும் உடனடியாக செய்யக்கூடிய அந்த பகுதிக்கு இவ்வளவு ஒரு முக்கியத்துவம் கொடுக்குது அரசு, மாநகராட்சி நிர்வாகமும். இவளைக்கும் திமுகவுக்கு ஐநூறு ஓட்டில் குறைவு உள்ள பகுதிக்கு இவ்வளவு ஒரு சலுகைகள், ஏழாயிரத்தி சொச்சம் ஒன்பதாயிரத்தி சொச்சம் ஓட்டு போட்ட மக்களுக்கு இந்த அவல நிலை ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இதுதான் முப்பது ஆண்டு காலமாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த முப்பது ஆண்டு காலத்தில் எங்களுடைய வாழ்க்கையை போராட்டம், மறியல், போராட்டம், மறியல், ஓட்டு போடுவது, திமுகவுக்கு எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் திமுகவுக்கு தான் ஓட்டு, கூட்டணி கட்சி சார்பாக திமுகவுக்கு ஓட்டு. இப்படியே நாங்கள் ஓட்டுகளை வாங்கி கொடுத்து வாங்கி கொடுத்து வாங்கி கொடுத்து எங்களுடைய பகுதி இந்த நிலைமைக்கு காரணது ஆனதுக்கு காரணம் இந்த அளவுக்கு ஆனது அரசு, அரசே பொறுப்பு.
நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மதுரை Melavasal. ஆயிரத்தி இருபத்தி நாலு அப்பார்ட்மெண்ட் இருக்காங்க. இந்த ஏரியாவோட பரப்பளவு வந்து எட்டு ஏக்கரு எழுபத்தாறு சென்ட் இடம். இங்கே வந்து ஒரு குறைஞ்சது ஒரு அறநூறு பேர் வந்து ஒப்பந்த ஊழியர்களும் மாநகராட்சி நிரந்தர பணியாளர்களும் பணிபுரிகிறாங்க. இவங்களுக்கு தேவையான எந்த ஒரு அடிப்படை வசதியுமே மதுரை மாநகராட்சி நிர்வாகம் செஞ்சு தரப்படலை. இது மாதிரி இது விஷயமா பல முறை பொதுமக்களும் இங்குள்ள அமைப்புகளும் பல லெட்டர்கள் கடிதங்கள் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஆனால் எந்த ஒரு நடவடிக்கையும் இந்த மதுரை மாநகராட்சி நிர்வாகம் எடுக்கப்படலை. இது விஷயமாக தம்பி தமிழ் புள்ளியில் இருக்கிறாப்புல சிதம்பரம், இவர் மாவட்ட ஆட்சியர் பல லெட்டர் கொடுத்துருக்கிறாரு. இன்னொருத்தர் வந்து பகுதி செயலாளர் விடுதலை சிறுத்தை கட்சிக்காரரு, இவரும் பல முறை லெட்டர் கொடுத்துருக்காரு. ரோடு மறியல் பண்ணுறேன்னு சொல்லி அரசுக்கு எச்சரித்தார். அதுக்கப்புறம் வந்து ரோடையும் மாஸ் திட்டம்ன்ற பேரில் க்ளீன் பண்ணாங்க. க்ளீன் பண்ணி ஒரு காலையில் ஆரம்பித்தாங்க. மதியம் ஒரு ஒன்றரை மணிக்கு அமைச்சர் வந்துட்டு போனதுக்கப்புறம் அவங்க வந்து அடுத்த ஒரு நொடி கூட எந்த ஒரு அரசு அதிகாரியுமே இல்லை, எல்லாருமே கிளம்பி போயிட்டாங்க. பேரளவில் நடைபெற்ற மாசு திட்டம். நாங்கள் இது விஷயமாக பல முறைகள் வந்து புகார் தெரிவிக்கப்பட்டிருக்கோம். இன்ன வரை எந்த நடவடிக்கையும் இல்லை. மாண்புமிகு முதலமைச்சருக்கும் நாங்கள் கடிதம் கொடுத்துருக்கோம். இன்ன வரை எங்களுக்கு எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை. இந்த பகுதியில் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் திறந்தவெளி சாக்கடை அப்படின்னு சொல்லி இந்திய அரசு ஒரு பண்டு ஒதுக்கியிருக்கு. அதை இப்போத்தான் நடைமுறை பண்ணுறாங்க. அப்போ எத்தனை ஆண்டு காலம் ஆகுது நீங்களே யோசிங்க. மூணு ஆண்டு காலம் ஒரு பண்டு அரசு அறிவிக்குது, அது செய்யறதுக்கு மூன்று ஆண்டு காலம் இருக்குது திறந்தவெளி சாக்கடை கட்டுறதுக்கு. அதே மாதிரி நல்ல தண்ணி திட்டமும் இப்போ ஸ்மார்ட் சிட்டியில் கட்டுறாங்க, வந்தாங்க, ஒரு மூணு மாதம் ஆச்சு. இன்னும் அது வந்து சரிப்படுத்த செய்யலை. ரோடை பூரா டேமேஜ் பண்ணிட்டாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது போடப்பட்ட ரோடு நாற்பது லட்ச ரூபாய்க்கு போடப்பட்ட ரோடை வந்து நல்ல தண்ணி திட்டம் தோன்றுன்னு சொல்லி அதையும் சேதப்படுத்திட்டாங்க. சாக்கடை திட்டம் சொல்லி சேதப்படுத்திட்டாங்க. இப்போ மக்களுக்கு வந்து ரோடு வசதியும் போதிய ரோடோட சீரமைப்பு இல்லாதனால கொஞ்சம் சிரமமாக இருக்குது. நீங்கள் மதுரை மாநகராட்சி நிர்வாகம் இதை உடனே நடவடிக்கை எடுக்குமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
இவங்க இவங்க யூஸ் இவங்க கட்டி கொடுக்கும்போது மிக மிக குறைந்த அளவிலான நலிந்த பொருட்களாலான பைப்புகள் மூலியமாக தான் அந்த வேலையை செஞ்சு கொடுத்துருக்காங்க. இது போக கட்டிடத்தினுடைய தர குறைவு அதிகமாக இருக்கு. சிமெண்ட் செங்கல் எல்லாமே தெரியும் வெளியே. இந்த கட்டிடத்தை பூசின கான்ட்ராக்ட் முழுக்க முழுக்க கொள்ளையடிச்சு கொள்ளையடிச்சு எங்களுடைய கட்டிடத்தினுடைய தரத்தை ஆயில குறைச்சிருக்காங்க. முறையா வந்து கீழே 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 குடியிருக்கிறவங்களுக்கு இந்த வெளியே இந்த டிரைனேஜ் தண்ணி வெளியேற முடியாது. கழிவு நீர் தேங்கி வெளியே வந்து நின்றா இந்த மாதிரி குப்பை கூடத்துல நிற்கும். இது கிருதுமால் நதி. இந்த கிருதுமால் நதி ஓரத்துல தான் அவங்களா மக்கள் வெளியே போற அளவுக்கு தண்ணியை உருவாக்கி வச்சிருக்காங்க. இந்த கட்டடத்தினுடைய தரம் குறைவு எப்படி இருக்கு பாருங்க. அங்க பாருங்க, அந்த செங்கல் வெளியே தெரியுதா? செங்கல் வெளியே தெரியுது பாருங்க அந்த இடத்துல. இப்படி ஊறிட்டு கிடந்துச்சுன்னா இந்த கட்டடம் எப்படி நிற்கும் ரொம்ப நாளைக்கு? இது போக மேல இருந்து மழை நீர் தேங்கி வெளியேறதுக்கு ஒரு வழி இல்லாதனால அந்த கட்டடத்தினுடைய தரத்தை பாருங்க. அங்க பாருங்க மேல அப்படியே எங்கிட்டாங்க. இதெல்லாம் வந்து மாநகராட்சி நிர்வாகம் என்னைக்காவது ஒரு நாள் வேலை செய்யும். வேலை செஞ்சா இந்த இடத்த மட்டும் அப்படியே குப்பையை சுத்தம் பண்ணி கமிஷனர் ரெண்டு அந்த இடத்துல இருந்து பார்த்துட்டு அப்படியே போயிடுவாங்க. அதனால வந்து இந்த இடத்த மட்டும் சுத்தம் பண்ணுவாங்க, மற்ற பகுதியெல்லாம் சுத்தம் பண்ண மாட்டாங்க. இந்த பாருங்க, தண்ணி போ தண்ணி ஒழுங்கா போகாதனால கட்டட கட்டடத்தை இது ஒரு அலட்சியம். தொண்டு நிறுவனம் மூலியமா இங்க வந்து ஒரு பாடம் நடத்திட்டு இருக்காங்க மாலை வேலையில. இந்த ப இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த இ பிளாக்கு ஜி பிளாக்குடைய குடியிருப்புடைய கழிவு நீர் தேங்கி அது முறையா வெளியேறதுக்கு வழி இல்லாம இந்த இடங்கள் இந்த இந்த ரோடு வந்து மெயின் ரோடு, பாதசாரிகள் நடக்கக்கூடிய மெயின் ரோடு, சின்ன பிள்ளைகள் விளையாடக்கூடிய மெயின் ரோடு.
சரி சார், நான் அவங்கள்ட்ட பேசிட்டு
இது வந்து பொதுவாக எல்லா பத்தியுமே நடக்கிற பாதை. இந்த பாதையில தான் எல்லாருமே நடந்து போகணும். வேலைக்கு போகிறவங்க எல்லாமே இங்கே தான் போகணும். ஆனால் இது பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இந்த கழிவு நீர் தேங்கி வெளியே போகுது.
பின்னாலாம் காலிட்டா சிதம்பரம் என்ன
இது எங்களுடைய கோரிக்கையை ஏற்று இப்போ இருக்கக்கூடிய நிதியமைச்சர் மாண்புமிகு பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்களுடைய முயற்சியில் கட்டி கொடுத்த அங்கன்வாடி மையம். அவர் முறையாக எங்களுடைய கோரிக்கையை ஏற்று ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து முறையாக ரோடு போட்டு கொடுத்தாரு. எங்களுடைய பகுதி மக்கள் மீது ஒரு மரியாதை இருக்கும் அவருக்கு. எங்கள் பகுதி மக்களுடைய ஓட்டை வாங்கி தான் அவர் ஜெயிச்சாரு, முன்னிலையாக நின்றாரு. அந்த நன்றி விசுவாசத்துக்காக எங்கள் பகுதி மக்கள் மீது அவருக்கு அதிக அக்கறை இருக்கு. அவர் அதிகாரி அதிகாரிகளுக்கு எங்களுடைய கோரிக்கையோ அல்லது எங்களுடைய மனுவை பரிசீலனை பண்ணி நடவடிக்கை எடுக்க சொன்னாலும் இங்க இருக்கக்கூடிய மதுரை மாநகராட்சி நிர்வாகத்தினுடைய அதிகாரிகள் எழுபத்தெட்டாவது வார்டுக்கு மட்டும் அலட்சியத்தை கடைபிடிப்பாங்க. நிர்வாகிகளை அந்த மற்ற அம்மா ஸ்கீம்ல இருந்து வர்ற மற்ற நபர்களை வச்சு வேலை பார்க்க விடுவாங்க, மற்ற வார்டுகளை சுத்தப்படுத்துவாங்க. இந்த பகுதியில் மட்டும் வெறும் போட்டோ மட்டும் எடுத்துட்டு கமிஷனருக்கு வாட்ஸ்அப்புக்கு அனுப்புவாங்க. ஆனால் இங்கே எந்த வேலையுமே நடக்காது. முழுக்க முழுக்க குப்பை கூடமாக இருக்கிறதுக்கு காரணமே மதுரை மாநகராட்சி நிர்வாகம் தான். பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்களுடைய நிதியில் கட்டி ஓப்பன் பண்ண வாட்டர் டேங்கு இது வந்து முறையாக இதை வந்து இது வந்து ஒரு ரெண்டு வருஷமாகவே இந்த கம்ப்ளைண்ட்டாக இருக்குது.
அவர் ஐயா பிடிஆர் பழனிவேல்
இதை கொஞ்சம் நம்ம நேரடியாக உதவி பொறியாளர் உதவி பொறியாளர் ரெண்டு பேர் மாறிட்டாங்க, அவங்கள கூப்பிட்டு காட்டியாச்சு. இது வந்து ஒரு பாதாள சாக்கடை. இந்த தண்ணி வெளியேறி வெளியே போகிறதுக்கு வழி இல்லாமல் சாயங்காலம் ஆச்சுன்னா ஃபுல்லாகவே தண்ணி நிற்கும். இப்போ இந்த மோட்ரு ரெண்டு நாளாக வேலையாக இருக்கிறனால தண்ணி இல்லாமல் இருக்குது. இதோட புகாரே வந்து ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் புகார் அப்படியே தான் இருக்கு.
அதாவது அவர் வந்து நல்ல முறையில் செஞ்சு கொடுக்குறாரு. ஆனால் அவர் பேரையும் தவறாக ஆக்குறதுக்கு இந்த மாநகராட்சி நிர்வாகமே காரணம்.
மாலை நேரம் ஆறு மணிக்கு தான் அந்த க கல்வி மையத்தை ஓப்பன் பண்ணுவாங்க. இந்த கட்டடத்துக்குள்ள எப்படி ஒரு முப்பது பிள்ளைய டியூஷன் சென்டர் நடத்திட்டு இருக்காங்க. இந்த இடத்துல வந்து இந்த ஹவுசிங் போர்டு நிர்வாகத்தினுடைய அலட்சியத்தால இங்கிருந்து வெளியேறக்கூடிய கழிவு நீர் எல்லாமே எப்படி இருக்கு பாருங்க. இந்த இடத்துல தேங்கி வெளியே வந்து இந்த இடத்துல நின்றும். இந்த இடத்துல தான் மாலை நேர கல்வி மையம் இருக்கு. முழுக்க முழுக்க குழந்தைகள் படிக்கக்கூடிய மாலை நேர கல்வி மையம் இருக்கிற இடத்துல எப்படி இருக்கு பாருங்க தண்ணி போறது. இது பூராமே கழிவு நீர் தேங்கி வெளியே போற இடம், கழிவு நீர் தேங்கி வெளியே போற இடம். இந்த மாதிரி சின்ன பசங்க விளையாடுற இடத்துல இந்த இடத்துல தான் இந்த கழிவு நீர் தேங்கி வெளியே வர்ற இடம் இதுதான். இது பெரிய குப்பை மையமா இருந்துச்சு. இதை பொதுமக்களா சேர்ந்து இந்த இடத்த சுத்தம் செஞ்சு இந்த ஒரு சின்ன கோயில் மாதிரி வச்சு இந்த இடத்த பராமரிச்சுட்டு இருக்காங்க. இது வந்து எந்த நிர்வாகத்தினுடைய கவனத்தில் இல்லாம பொதுமக்களா சேர்ந்து செய்யக்கூடிய வேலை இந்த வேலை. இது ஓரளவுக்கு நடந்துட்டு இருக்கு. இப்ப இந்த ஹவுசிங் போர்டு நிர்வாகத்துல இந்த டிரைனேஜ் தண்ணி இந்த மேல இருந்து கீழே இறங்குற தண்ணி எல்லாமே முறையா போறதுக்கு வழி இல்லாம இந்த முழுக்க முழுக்க இப்படி நீக்கி தேங்கி தேங்கி நிக்குது. இந்த கட்டடம் என்னைக்கு இருந்தாலும் இடிஞ்சு விழுவதற்கான சூழ்நிலையை உருவாக்கி வச்சிருக்கு. எதிர்த்தாப்புல டீ கடை இருக்கு பாருங்க. இந்த தண்ணி எல்லாமே நிரம்பி வெளியே போச்சுன்னா அந்த டீ கடைக்கு தான் போகும். அது மெயின் ரோடு. அந்த மெயின் ரோட்ல தான் அந்த தண்ணி பூரா வெளியே போகும். சின்ன குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரையும் நடக்கிற ரோடு அந்த ரோடு, மெயின் ரோடு. இந்த தண்ணி வெளியே இருக்க வழி இல்லாம இருக்கு பாருங்க. மதுரையில மாநகர்ல ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழே செயல்படக்கூடிய பேருந்து நிலையத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய பகுதி முழுக்க முழுக்க தலித் மக்கள் மற்றும் இஸ்லாமியர்கள், பழங்குடியினர் மக்கள் வாழக்கூடிய பகுதி. எனவே அதிகாரிகள் இந்த வீடியோ பதிவை பார்த்துவிட்டு எங்களுடைய அடிப்படை தேவைகளை மேலும் நிறைவேற்றி தருவதற்கு வழிவகை செய்ய வேண்டும் என வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.